தேமுதிக சார்பில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்காரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்காரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு தேமுதிக சார்பில் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளர் மா செழியன் அவர்கள் தலைமையில் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கோஷங்களை எழுப்பினர். இதில் மேற்கு பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால், தெற்கு பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் பாத்திமா, மாவட்ட வழக்கறிஞர் துணை செயலாளர் சுஜாதா நந்தினி அபிநயா, தெற்கு பகுதி துணை செயலாளர் தமிழரசி ஐக்கிய தர்மா, மேற்கு பகுதி பொருளாளர் ஜார்ஜ், மத்திய பகுதி துணை செயலாளர் சதீஷ், மேற்கு பகுதி துணை செயலாளர் எஸ் மாலதி, மத்திய பகுதி பிரதிநிதி பாலமுருகன், மத்திய பகுதி கேப்டன் மன்ற டாக்டர் நெரும்பூர் ராஜேந்திரன், மத்திய பகுதி மகளிர் அணி துணை செயலாளர் வள்ளி, வட்ட செயலாளர்கள் மகேந்திரன் அனைவரும் கலந்து கொண்டு அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கோஷங்களை எழுப்பினர்.